மாநில தலைவர் தேர்தலுக்காக செல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து, மாநில தலைவர்களுக்கு தேர்தல் நடந்து பின்பு அவர்கள் வாக்களிக்கும்படி தேசிய தலைவரின் தேர்தல் நடக்கும். அதனால பாண்டிச்சேரி, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, அந்தமான் எல்லாம் ஒரே நேரத்துல தேர்தல் நடந்து தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டும் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த சிவகங்கை அந்த தம்பி காவலாளி கொலையுண்டது மிக மிக அதிர்வலைகளை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு முன்னால் அண்ணன் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சாத்தான்குளத்துல நடந்த அந்த லாக்அப் மரணத்திற்கு தமிழகம் முழுவதும் அதை ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு பிரச்சனையாக எடுத்து சென்று, லாக்அப் மரணங்கள் ஒரு மரணம் இருந்தால் கூட அதை நம்மால் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனால் கனிமொழி அவர்கள் அவர் வீட்டிற்கு சென்று இதை முன்னிறுத்தி இதையெல்லாம் செய்தவர்கள் இன்று இருபத்தைந்து லாக்அப் மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிவகங்கையில் நடந்திருக்கின்றது அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. சென்று அங்கே உள்ள சில காவலாளிகள் அவரை துன்புறுத்திய இடங்களை சென்று பார்த்திருக்கும் அளவிற்கு இது மனவேதனை அளிக்கிறது. தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் கணிக்க முடியவில்லை. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதுதான் இது பத்திரிகையில் பெரிசாக வெளியே வந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் குரல் எழுப்பிய பின்பு மெதுவாக முதலமைச்சர் அவர்கள் லாக்அப் மரணங்கள் நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது, ஐந்து போலீஸ்காரர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறீர்கள், அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த விசாரணை கைதிகள் மரணத்தில் யாரும் கைது செய்யப்படவில்லை, எந்த பெரிய விசாரணையும் நடைபெறவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் குற்றங்களில் ஈடுபட்டிருந்தால் அவை முற்றிலுமாக மூடி மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சிவகங்கை பிரச்சனையும் ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பம் பரிதவிப்பதை பார்க்கும்போது நமக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. அதனால் இன்று இன்னைக்கு காலையில பேப்பரை திறந்தீங்கன்னா ஒரு வியாபாரியை கூட்டிட்டு போய் விரல வெட்டியிருக்காங்க, கழுத்தை வெட்டியிருக்காங்க, ஒரு பெட்ரோல் பங்க் அதிகாரியை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. பத்திரிகை திறந்தாலே செய்திகள் என்றால் கொலை செய்திகளாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. அதனால தம்பி உதயநிதி நேற்று சொல்லியிருக்கிறாரு, புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் திராவிட மாடல் சிறந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். திராவிட மாடல் என்பது வார்த்தை ஜாலம் அல்ல, அவங்க சொல்றாங்க, வார்த்தை ஜாலம் அல்ல, புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் திராவிட மாடலின் வெற்றியை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாங்களும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். புள்ளி விவரங்களின் அடிப்படையில், பத்திரிகைகளில் வரும் விவரங்களின் அடிப்படையில், மக்கள் படும் பாட்டின் அடிப்படையில் இங்கே ஏழைகளின் மனித உயிர் அவ்வளவு மலிவாக போய்விட்டது. ஒரு காவலாளியின் உயிர் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் விசாரணைக்கு மட்டுமே எடுத்து சென்று. இது மிக மிக வேதனை அளிக்கக்கூடியது. இங்கே பெண்களின் மானம் மலிவாகி போய்விட்டது, ஏழைகளின் உயிர் மலிவாகி போய்விட்டது. இதுதான் இந்த திராவிட மாடலின் மிக வேதனையான ஒரு வெளிப்பாடு என்பதை நான் மிக வேதனையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல ஆர் எஸ் பாமக பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? இதிலிருந்தே ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எதிர் கூட்டணியை பார்த்து எந்த அளவிற்கு, அதுவும் அமித்ஷா அவர்களை பார்த்து எந்த அளவிற்கு பயந்து போயிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இன்று கூட ஆர் ராசா அவர்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை தரக்குறைவாக பேசியதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நான் மனதளவில் அதில் கலந்து கொள்கிறேன். ஏன்னா என்னால கலந்து கொள்ள முடியாது, நான் வந்து இன்னைக்கு அந்தமான் செல்கிறேன். ஆக அமித்ஷா அவர்களை பார்த்து இவர்கள் எவ்வளவு கிலி பிடித்து போயிருக்கிறார்கள் என்பதை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், திருமாவளவன் சொல்றாரு பாஜக எல்லாரும் கபலீகரம் செய்ய போகிறது அப்படின்னு. நீங்க அடங்கி போயிருக்கிறீங்க, திமுக உங்களை கபலீகரம் செய்யலையா? காங்கிரசுக்கு அடங்கி போய் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆக உங்கள் கூட்டணியை முதலில் பாருங்க. எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க, ஏதாவது நடக்குமா? அதிமுக பாஜக கூட்டணியில ஏதாவது நடக்குமா? யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா? அதை புடிச்சு இந்த கூட்டணி இன்னும் இணையல ஒட்டல சொல்லி கொண்டிருக்க முடியுமா என்று தேடி தேடி பார்த்து கொண்டு, எதையும் தேட வேண்டாம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது, நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நன்றி. முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலன்னு சொல்லுவாரு, அப்புறம் துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலன்னு சொல்லுவாரு. உங்களுக்கு அது சாத்தியம் இல்லை. நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் ஆஹ் எங்கள் கட்சியில் தலைவர்கள் தலித்துகளாக இருந்திருக்கிறார்கள். அதே திராவிட முன்னேற்ற கழகத்துல கேட்க வேண்டியதான நான் கேட்கிறேன். திமுக கிட்ட தலித் ஒருவரை முதலமைச்சராக்க முடியுமா என்று கேட்க வேண்டியதான அண்ணன் திருமாவளவன். ஏன் நீங்கள் உங்களது மக்களின் உரிமையை விட்டுக் கொடுக்கிறீர்கள்? நீங்க பிரதமரை பற்றி பேசுவதற்கு முன்னால் ஒரு பட்டியலின சகோதரர் தமிழகத்தின் முதலமைச்சராக இந்தி கூட்டணியில் வர முடியுமா? ஏன் வருவதற்கு நீங்கள் ஏன் ஒரு உரிமை போராட்டத்தை நடத்தக்கூடாது? நீங்கள் ஏன் ஒரு கோரிக்கை வைக்கக்கூடாது? இங்க எதிர்கூட்டணியில யார் முதலமைச்சர் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே, தைரியமா கேளுங்க. இந்தி கூட்டணியில தமிழ்நாட்டுல ஒரு பட்டியலின சகோதரர் தான் சமூக நீதி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
ஆக ஒரு பட்டியலின சகோதரர் தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்தி கூட்டணியில் கோரிக்கை வையுங்கள். பயம். ஆனா மற்ற கூட்டணியை பார்த்து கபலீகரம் பண்றாங்க. அடிமை கூட்டணின்னு சொன்னா திமுக கூட்டணி தான் அடிமை கூட்டணி. எதையும் பேச மறுக்கிறார்கள், பயப்படுகிறார்கள். நன்றி.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.